வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் தினசரி பிரதான உணவாக பயன்படுத்தக்கூடிய பட்டை தீட்டப்பட்ட வெள்ளை அரிசி, அது தினசரி நம்ம வெறும் சாதத்தை மட்டும் சாப்பிட்றதுனால என்னென்ன தீமைகள் ஏற்படும் அதை பற்றி பார்க்கலாம். இன்றைய சூழ்நிலையில் பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இல்லாத பெண்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். கர்ப்பப்பையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? பிசிஓடி, முறையற்ற மாதவிடாய், மாதவிடாயின் போது கடுமையான வயிற்று வலி, இடுப்பு வலி, வெள்ளைப்போக்கு, அடுத்ததாக குழந்தை பேரின்மை, அடுத்ததாக இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ், உடல் பருமன், உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வலிகள், குறிப்பாக மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமாக கூடி போகிறது, இந்த மாதிரி தலைவலி, தூக்கமின்மை, நரம்பு சார்ந்த கோளாறுகள், எலும்பு பலகீனம், இவை எல்லாமே பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. இத்தனை பிரச்சனையும் நமக்கு உருவாக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தொடர்ந்து வெறும் இந்த வெள்ளை அரிசியை மட்டும் தினசரி நம்ம உணவாக எடுக்கிறதுனால வரக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பின் விளைவுகளாகும். அதே மாதிரி ஆண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா விந்தணுக்கள் குறைபாடு, விந்தில் உயிரணுக்கள் குறைபாடு, அடுத்தது பார்த்தோன்னா தொப்பை, கொலஸ்ட்ரால், ஹார்ட் ப்ராப்ளம், டயபெட்டிஸ், எலும்புகள் சார்ந்த நோய்கள், ஹைப்பர் டென்ஷன் அதாவது பிபி, இவை எல்லாமே இந்த வெள்ளை அரிசி நம்ம ரெகுலராக தினசரி எடுக்கும்போது வரக்கூடிய பாதிப்புகள். இந்த மாதிரி ஒரே ஒரு பொருள் இத்தனை விதமான வியாதிகளுக்கும் நமக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. அதனால் இந்த வெள்ளை அரிசி அதிகப்படியான கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இதில் இருக்குது. மற்றபடி அதிகமான மாவுச்சத்து இருக்கிறதுனால அடிக்கடி இது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், குடலில் உறிஞ்சக்கூடிய தன்மைகள் குறைஞ்சி போகிறது, இந்த மாதிரி பல விதமான பாதிப்புகள் எல்லாமே இந்த வெள்ளை அரிசியை நம்ம தொடர்ந்து தினசரி வெள்ளை அரிசியை மட்டும் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை அரிசியை மட்டும் நம்ம அடிப்படையாக கொண்டு செய்கிறதுனால் இத்தனை விதமான பிரச்சனைகள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஏற்படுவதற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதனால் இந்த வெள்ளை அரிசி நம்ம எடுத்துக்கும் போது அது கூட பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து சமைக்கலாம். அல்லது பயிறு வகைகள், சுண்டல் வகைகள் இது கூட சேர்த்து சாப்பிடும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குறைக்கலாம். இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது போல் மேலும் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.